ஐயா நான் தாங்க அடிமையா இருந்து இயேசு தான் விடுதலை கொடுத்தார்.
சரிங்க. எந்த சபைக்கு போறீங்க?
நான் கோயம்புத்தூர்லங்க.
ஓ,
என் பேர் சலீம்.
இப்போ பெண்டிகாசில் இருக்குங்களா?
ஆ எனக்கு வந்து வந்து சொன்னாங்க ஏசப்பா பற்றி. நான் வந்து கேட்கல முதல்ல, ஒத்துக்கல முதல்ல. அப்புறம் முடியாத நேரத்தில் அவங்க சொன்னாங்க, நீ வந்து குடிச்சு கடவுள் கொடுத்துருக்க சரீரத்தை குடிச்சு அழிச்சது உன்னுடைய தப்பு, இதுக்காக இயேசு கிறிஸ்து தான் ரத்தம் செஞ்சிருக்கிறார், அது உணர்ந்து நீ மன்னிப்பு கேட்டீங்கன்னா உனக்கு விடுதலை கிடைக்கும்னு சொன்னாங்க. முதல்ல நான் ஏற்றுக்கல. ஆனால் கடைசியில் டாக்டர்லாம் கைவிட்டுட்டாங்க, அவ்வளோதான் நீ சாக போறேன்னு சொன்னாங்க. அப்போ அந்த கடைசி நேரத்தில் நான் ஏசப்பாட்ட கேட்டேன், மனம் திரும்பினேன், எனக்கு ஏசப்பா ஒரு விடுதலை கொடுத்தார். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். அநேகருக்கு குடிக்கிறவங்களுக்கு, சிகரெட் குடிக்கிறவங்களுக்குலாம் இதை கொடுத்துட்டு நிற்கிறேன். வேலைக்கு தான் வந்திருக்கிறேன், ஆனாலும் இதை அப்படியே செஞ்சுட்டே இருக்கிறேன்.
சரி சரி சரி. தேவன் உங்களை தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சரிங்க, சந்தோஷம். ஆ ஆமாம் ஆமாம், thank you thank you ஐயா.
சரிங்க.
குடிக்கிறவங்களுக்குலாம் கொடுங்க அதுங்க.
சரிங்க.
சரி, ஆ சரி.
சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ்.